லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 34வது வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இயேசு இவ்வுலகத்தில் வந்து சுவிசேஷத்தை அறிவித்தது முதல் கடைசியாக அவர் சிலுவையில் அறையப்பட்டது வரை அவரில் ஒரு பாவமும் காணப்படவில்லை. ஆனால் நம் எல்லாருக்காகவும் பாவமே அறியாத அவர் நம் பாவங்களை சிலுவையில் சுமந்தார். எதற்காக தெரியுமா? யூதாஸ் இயேசுவை முத்தத்தினால் காட்டிக் கொடுத்தான். பிரதான ஆசாரியர் முதற்கொண்டு போர் வீரர்கள் வரை இயேசுவை ஒரு கள்ளனை பிடிப்பது போல பிடித்து அநேக அற்புதங்கள் செய்த கரங்களை கட்டி அவரை ஒரு குற்றவாளியைப் போல பிரதான ஆசாரியனிடத்தில் கொண்டு போனார்கள். அங்கே பிரதான ஆசாரியன் இயேசுவை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனா என்று கேட்டான். அதற்கு அவர், நீ சொல்லுகிறபடிதான் என்றார். மறுநாள் காலை பிலாத்துவினிடத்தில் அவரை கொண்டு போய்விட்டான். அவன் அவரை அநேக கேள்விகள் கேட்டான். அவர் அவன் கேள்விகள் ஒன்றுக்கும் பதிலளிக்கவில்லை. அவன் கடைசியாக, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு அவர், நீ சொல்லுகிறபடிதான் என்றார். யூதர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டுக் கொண்டே இருந்தனர். அவன் அவரை சிலுவையில் அறைவதற்கு போர் வீரரின் கைகளில் ஒப்பு கொடுத்தான். அவர் சிலுவையில் அறையப்பட்டபோது மேலே சொன்ன வார்த்தைகளை சொல்லி, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதியிருக்கிறதை காண்கிறோம். ஆனால் ஒருவர் மனம் திரும்பி தன் பாவங்களை இயேசுவினிடத்தில் அறிக்கையிட்டால் பாவத்திற்கு மன்னிப்பு உண்டு என்னும் பிரமாணத்தை இயேசு சிலுவையின் மூலம் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிறார். உலகில் மனிதர்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனைகள் உண்டு, சில தவறுகளுக்கு மன்னிப்பும் உண்டு. ஆனால் இயேசுவினிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்ற ஒருவரோடு இயேசு கடைசி வரை துணையாயிருந்து எல்லாவிதமான பாவமான சிந்தனைகளிலிருந்தும் செயல்களிலிருந்தும் விடுவித்து காப்பதுமன்றி அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றும் சொல்லியிருக்கிறார்.
இயேசு கொடுக்கும் பாவ மன்னிப்பு உலகம் முழுவதையும் மறுரூபமாக்கும் என்பது நிச்சயம். இன்றே அவரை நோக்கி பாருங்கள். நீங்கள் மறுரூபமடைந்து புது வாழ்வு பெறுவீர்கள். ஜெபம். இயேசுவே, என்னை மன்னியும், புதிய மனிதனாய் மாற்றும், என்னோடு வாசம் செய்யும். உமக்கே ஸ்தோத்திரம். ஆமென். Thanks for watching. Like, share, subscribe.